அண்மை செய்தி, தவெக உறுப்பினர் சேர்க்கைக்கான புதிய செயலியை நாளை மறுதினம் விஜய் அறிமுகம் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சுரேஷ் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் சுரேஷ், இந்த செயலியில என்னென்ன முக்கிய அம்சங்கள் இடம்பெற வாய்ப்பிற்கு, விவரங்கள்?
வணக்கம் அருணேஷ். நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியை தொடங்கி 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதற்கான பணிகளை தற்போது செய்து வருகிறார். மொத்தம் 234 தொகுதிகளும் தீவிர கவனம் செலுத்தி வருகிறார். 2 தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலர் என்ற வகையில் பொறுப்பாளர் நியமனம் செய்து வருகிறார். தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் கட்சியின் நிர்வாக பணிகளுக்காக அமைப்பு ரீதியாக 120 மாவட்டங்கள் பிரிக்கப்பட்டு அந்தந்த மாவட்டங்களில் பூத் கமிட்டிக்கான நிர்வாகிகள் நியமிக்கும் பணியும் நடைபெற்றன. இந்த நிலையில்தான் வரும் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் தலைமையில் வரும் ஞாயிற்றுக்கிழமை மாவட்ட செயலாளர் கூட்டம் நடைபெறுகிறது. இந்த மாவட்ட செயலாளர் கூட்டத்தில் இரண்டாம் மாநில மாநாடு மற்றும் கட்சியின் அடுத்த கட்ட செயல்பாடுகள் குறித்தும் முக்கிய முடிவுகள் எடுக்கப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து நிர்வாகிகளுக்கு பயிற்சி கூட்டமும் நடத்தப்படுகிறது. அதனைத் தொடர்ந்து தான் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் சேர்க்கைக்கான செயலியை நாளை மறுதினம் அக்கட்சியின் தலைவர் விஜய் மாவட்ட செயலாளர்கள் மத்தியில் அறிமுகம் செய்கிறார். இதற்கான கூட்டம் பனையூரில் நாளை மறுதினம் நடைபெறுகிறது. அந்த செயலில் வாக்காளர் பட்டியும் இடம்பெறுகிறது. அதை வைத்து ஒவ்வொருவரின் இல்லத்திற்கு நேரில் சென்று உறுப்பினர்கள் சேர்க்கையில் வாக்குச்சாவடி முகவர்கள் ஈடுபட வேண்டும் என்றும், வேறு இடத்தில் இருந்து உறுப்பினர் சேர்க்கை நடத்த முயற்சித்தால் செயலை ஏற்றுக்கொள்ளாது என்றும் இதற்காக ஜியோ மேப் இணைக்கப்பட்டிருக்கிறது. செயலி அறிமுகம் செய்ததும் உறுப்பினர்கள் சேர்க்கை பணி தொடர்ந்து நடைபெறும் என குறிப்பிட்டிருக்கிறார்கள். அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி சுரேஷ்.